தளபதி தன்னோட கட்சி நிர்வாகிகளுக்கு போட்ட அதிரடி உத்தரவு. களத்தில் இறங்கிய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் வியந்து பார்க்கும் அரசியல் கட்சிகள் அப்படின்ட்டு ஒரு பரபரப்பான நியூஸ் பாத்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். லோக்சபா தேர்தல் முடிஞ்ச கையோட தளபதி மறுபடியும் அவரோட அரசியல் கட்சி பணிகளை விறுவிறுப்பா ஆரம்பிச்சிருக்காரு. இந்த வாரத்துக்குள்ள எல்லா மாவட்ட நிர்வாகிகள் கூடவும் தளபதி பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான மீட்டிங் நடத்த போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு தளபதி கிட்ட இருந்து ஒரு அதிரடியான உத்தரவு பாத்தீங்கன்னா போயிருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப கோடை காலம் அப்படிங்கிறதுனால வெயில் சுட்டெரிக்குது. சோ எல்லா ஊர்கள்லயுமே தமிழக வெற்றி கழகம் சார்பா இலவச நீர்மோர் பந்தல் அமைக்க சொல்லி தளபதி பாத்தீங்கன்னா உத்தரவிட்டிருக்காராம். அந்த வகையில கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி சார்பா பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கும் விழா வெகு விமர்சையா நடந்துச்சு. கரூர் மாவட்டத்துல மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல எல்லா ஊர்கள்லயுமே கோடைகால நீர்மோர் பந்தல் அமைக்கும் வேலைகள்ல தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தீவிரமா இறங்கியிருக்காங்க. காலங்காலமா இருக்க அரசியல் கட்சிகள் முன்னாடி இந்த வேலையை பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன ஆச்சு அப்படின்ட்டு தெரியல, பெருசா இந்த வேலையில இன்ட்ரெஸ்ட் காட்டுறது இல்ல. ஆனா தமிழக வெற்றி கழகம் சார்பா சின்ன சின்ன கிராமங்கள்ல கூட தண்ணீர் பந்தல் அமைக்க சொல்லி தளபதி உத்தரவு போட்டிருக்கிறதா ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. தளபதியோட இந்த ஒரு முடிவால இந்த வெயில் காலத்துல நிறைய மக்கள் கண்டிப்பா பயன்பெறுவாங்க. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.